இந்திய நாகரிகம் என்பது வேத காலத்துக்கு முந்தியது. வேத காலத்துக்கு முன்னாடியே நகர நாகரிகம். நாமெல்லாம் படிச்சிருக்கோம் மார்க்சியத்தில். நகரம் என்பது சந்தை. ஒரு சந்தை உருவாக வேண்டுமானால் அதற்கு முன்னால் பரவலான விரிவான விவசாய வாழ்க்கை இருந்திருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய விவசாய வாழ்க்கைக்கு பிறகு அதனுடைய உபரியிலிருந்து பண்டமாற்று வந்து அதுக்கப்புறம் பண்டமாற்று செய்வதற்கான இடமாக சந்தை உருவாகி, சந்தை தான் பூர்ஸ் என்று சொல்கிறோம், அதுதான் நகரம். அப்படியானால் அது வேட்டை சமூகமாக இருந்து அப்புறம் விவசாய சமூகமாக மாறி அப்புறம் அது நில உடைமை சமூகமாக மாறி அதுக்கடுத்து நகர நாகரிகமாக வரும்பொழுது நாலாவது கட்டம் நாகரிகத்தில் இவங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு வராங்க. மெசப்பட்டோமியா சமவெளியில் அங்கெல்லாம் ஆடு மாடுகளுக்கு தீவனம் கிடைக்காம அங்கேருந்து ஆடு மாடுகளை பற்றிட்டு வராங்க பாட்டு படிச்சுக்கிட்டு. ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்து படித்த பாட்டு தான் ரிக்வேதம். அதை இங்கே வந்து உட்காந்து எழுதிட்டாங்க, அவ்வளோதான். இந்தியாவில் வந்து உட்காந்து எழுதுனாங்க. ஆகவே ஆடு மாடு மேய்ச்சவங்க பாட்டு இங்கே ஏற்கனவே நம்மகிட்ட முல்லைப்பாட்டு இருக்குது, ஆடு மாடு மேய்த்தவர்கள் பாடிய பாட்டு. இதை போல் ஒரு பாட்டு தான் ரிக்வேதம் என்பது. அதை கொண்டு வந்து இந்தியாவினுடைய தலைவிதியை அங்கிருந்து ஆரம்பிக்குது என்று சொன்னார்கள். இது எல்லாவற்றையும் புரட்டி போடுகின்ற விஞ்ஞான அடிப்படையிலே மனிதகுல வரலாற்றை சொல்லி அந்த மனிதகுல வரலாற்றுக்குள்ளே சிந்துவெளி நாகரிகம் எங்கே உட்கார்ந்திருக்கிறது என்பதை நமக்கு இந்த உலகத்திற்கு ஆதாரபூர்வமாக எடுத்துச் சொன்ன நூல்தான் the journey of a civilization என்கின்ற ஆர். பாலகிருஷ்ணன் அவருடைய முக்கியமான நூல். இந்தியா முழுவதும் பயணம் செய்து உலகத்தின் பல நாடுகளுக்கும் பயணம் செய்து இந்த சிந்துவெளி நாகரிகம் எந்த வகையிலே முக்கியமானது, அந்த நாட்களிலேயே கிமு 2500லேருந்து 600லேருந்து 1900 வரைக்கான காலத்திலே அந்த நாகரிகம் உச்சமாக இருந்திருக்கிறது. அது 15 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரவி இருந்த ஒரு நாகரிகம். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தியாவுடைய வடமேற்கு பகுதிகள், தெற்கிலே மகாராஷ்டிராவுடைய தைமாபாத் வரைக்கும் 1400 தொல்லியல் தளங்கள் சிந்துவெளி நாகரிகத்தின் தளங்களாக தோண்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவருடைய தலைமையிலான குழு சமீபத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ராக்கிகரியிலே தோண்டி எடுத்து ஒரு பெண்ணுடைய உடல், அது சிந்துவெளி நாகரிகத்தினுடைய காலத்தினுடைய பெண் என்று இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் தோண்டியது keeladi மட்டுமல்ல, ராக்கிகிரியிலேயும் அவர்தான் சென்று தோண்டி எடுத்திருக்கிறார். அந்த பெண்ணுடைய டிஎன்ஏ ஏதோ அந்த ஒரு பல் மட்டும் இத்தனை வருஷமாக பாதுகாப்பாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சார் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு பல்லு, அந்த பெண்ணுடைய பல்லு மட்டும் டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்து அதனுடைய டிஎன்ஏ வச்சு தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சிந்துவெளி நாகரிகத்தினுடைய பல்லு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டிஎன்ஏயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருளர்களுடைய டிஎன்ஏயும் ஒத்து போகுதுன்னு வேறு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த பல்லு ஆரியர் பல்லு கிடையாதுங்கிறாங்க. இது என்ன தோண்ட தோண்ட பூரா அங்கிட்ட ஆப்பு அங்கிட்ட விழுந்துகிட்டே இருக்கு. அப்போ அவங்களால தாங்க முடியாதுல்ல. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, மூலத்தில் மிளகா வச்ச மாதிரி அப்படின்னு.